வணக்கம் பக்தர்களே, இன்று நாம் பார்க்கப் போவது தைப்பூசத்தின் வரலாறு மற்றும் அதன் முக்கியத்துவம். Thaipusam முருகப்பெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த திருநாள். இந்த நாள் முருகன் வேல் பெற்ற நாள் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவை முழுவதும் கேளுங்கள். தைப்பூசத்தின் உண்மையான அர்த்தம் உங்களுக்கு புரியும். Thaipusam என்றால் என்ன? தமிழ் மாதமான தை மாதத்தில் பூசம் நட்சத்திரம் வரும் நாளே Thaipusam. தை மற்றும் பூசம் இரண்டும் சேர்ந்ததே Thaipusam. இந்த நாள் பாவ நிவர்த்தி நாள், கஷ்ட நிவர்த்தி நாள், வெற்றி தரும் நாள், Murugan அருள் நாள் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இந்த நாளில் முருகனை நினைத்தாலே மன அமைதி, தைரியம், சக்தி கிடைக்கும். முருகன் வேல் பெற்ற வரலாறு. முன்னொரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் உலக மக்களை மிகவும் துன்புறுத்தினான். தேவர்கள் அனைவரும் சிவபெருமானிடம் சென்று உதவி கேட்டார்கள். அப்போது சிவபெருமான் தன் தெய்வீக சக்தியால் முருகப்பெருமானை உருவாக்கினார். ஆனால் சூரனை அழிக்க ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம் தேவைப்பட்டது. அப்போது பார்வதி தேவி தன் சக்தியை ஒன்றாக சேர்த்து ஒரு தெய்வீக வேலை உருவாக்கினார். அந்த வேலை முருகனிடம் கொடுத்தார். அது சாதாரண வேல் அல்ல, அது தீய சக்திகளை அழிக்கும் வேல், பக்தர்களை காப்பாற்றும் வேல், அறியாமையை அகற்றும் வேல். அந்த வேலால் Murugan சூரபத்மனை அழித்து உலகத்தைக் காப்பாற்றினார். அதனால் இந்த நாள் தீமை மீது நன்மை வென்ற நாள் என்று கொண்டாடப்படுகிறது. காவடி எடுப்பது ஏன்? Thaipusam அன்று பக்தர்கள் காவடி எடுக்கிறார்கள், Paal kudam எடுக்கிறார்கள், விரதம் இருக்கிறார்கள், முருகனை முழு மனதுடன் வழிபடுகிறார்கள். காவடி என்பது நம் வாழ்க்கை கஷ்டங்களை முருகனிடம் ஒப்படைப்பதற்கான சின்னம். Paal kudam மனசுத்தியின் அடையாளம். காலில் செருப்பு இல்லாமல் நடப்பது பணிவு மற்றும் பக்தியின் அடையாளம். Vel Vel Murugan ஆரோகரா என்று சொல்லிக்கொண்டு பக்தர்கள் கோவிலுக்கு செல்கிறார்கள். முக்கிய தலங்கள். Thaipusam மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் இடங்கள்: Palani Murugan temple, Tiruchendur Murugan temple, Batu caves. இந்த இடங்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்கள். தைப்பூசத்தில் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்கலாம், Murugan பாடல்கள் கேட்கலாம், பால் அபிஷேகம் செய்யலாம், கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யலாம், அன்னதானம் செய்யலாம். இவை அனைத்தும் Murugan அருளைப் பெற உதவும். Thaipusam என்பது நம் வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து துன்பங்களையும் அகற்றும் நாள்.
Murugan ஐ நம்புங்கள். Vel Vel Murugan என்று சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிச்சயம் வரும். Vel Vel Murugan ஆரோகரா. நன்றி.